நேர்களே, நாம தொடர்ந்து அண்ணாமலை இந்த கட்சியை விட்டு வெளியேற போறாரா அப்படின்ட்டு நிறைய பேசிக்கிட்டு இருக்கோம். நம்ம பேசுறது வந்து நமக்கு கிடைச்ச சோர்ஸை தான் நான் பேசுறேன். அதாவது அண்ணாமலைக்கு இப்போ நடக்கக்கூடிய அந்த முறைகளை பார்க்குற மட்டும் சொல்றேன். அவர் வெளியேறுவார் வெளியேறவில்லை அதெல்லாம் நமக்கு தேவையில்லை சார். வெளியேறலாம், கட்சியிலே கூட இருக்கலாம். ஆனா இன்றைக்கு அண்ணாமலைக்கு ஒரு நல்ல சூழல் தமிழக அரசியலில் இல்லை அப்படின்னா அதனுடைய ரிசல்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க புரிந்து கொள்ளுங்கள். முக்கியமாக நான் இங்கே பேசுவது என்னவென்றால், அண்ணாமலை கட்சியிலிருந்து எதற்கு நீக்கப்பட்டார் தெரியாது. அண்ணாமலை கட்சி விரோதமாக என்ன செய்தார் அதுவும் இல்லை. அப்படி என்றால் அண்ணாமலை மாற்ற வேண்டிய நோக்கம் என்ன? முதல் கேள்வி. அதை அண்ணாமலை சார்பிலும் கேட்கிறார்கள். அவர்களோடு நான் பேசி அவர்களோடு பெற்ற சில விவகாரத்தை தான் உங்களுக்கு சொல்கிறேன். எல்லா விஷயமும் நேரடியாக சொல்ல முடியாது. இப்ப அண்ணாமலை நீக்கிய நோக்கம் என்ன? 38 வயசு, என் மண் என் மக்கள் யாத்திரை நடத்தினாரு, நீண்ட தூரம் பயணித்தார், தமிழ்நாட்டில் bjpக்கு ஒரு அடையாளத்தையும் உருவாக்கி விட்டார் அண்ணாமலை. அப்புறம் ஏன் நீக்கினீங்க கட்சியிலிருந்து? நயினாரை ஏன் கொண்டு வந்தீங்க? ஒரு வைப்ரேட்டா செயல்பட்டார், ஒரு IPS அதிகாரி, 38 வயசு 40 வயசுக்கு உள்பட்டவர், இன்னும் பல காலங்கள் தமிழக அரசியல மிதக்கலாம். 5% இருந்ததை 11% உயர்த்தியதாக நீங்களே சொல்கிறீர்கள். நாடாளுமன்றத்தில் கூட்டணிகள் 18% உயர்த்தியதாக சொல்கிறீர்கள். ஆங்கிலம் மற்றும் கன்னடம் பேசக்கூடியவர், tamil பேசக்கூடியவர், வைப்ரண்டான ஒரு செயல்பாட்டாளர், ஏன் நீக்கி அந்த இடத்துல நீங்க போட்டீங்க? இதுதான் ஒரு கேள்வி. இந்த கேள்வி நான் மட்டும் இல்லை, அண்ணாமலையை கேட்கிறார். பாயிண்ட் நம்பர் 2, அவரை நீக்கி நயினார் நாகேந்திரன் வந்த பிறகு இன்றைக்கு அண்ணாமலையினுடைய ஆதரவாளர்களுக்கு எந்த பதவியும் இல்லையே, எல்லாரிடத்திலிருந்து பதவி ஏன் பறிக்கப்பட்டது? இது ரெண்டாவது கேள்வி. மூன்றாவது கேள்வி, கோவைக்கு அண்ணாமலையினுடைய வந்தார், மீட்டிங்ல நின்றார், அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தது நேற்று பிரதமர் அவர்கள் வருகின்ற போது. ஆனால் அந்த வரவேற்பு குழுவில் வானதி சீனிவாசன் இருந்தார், முருகானந்தர் இருந்தார், வழக்கம் போல் தமிழ்நாட்டுடைய தலைவர் இருக்கிற போது அதிலிருந்து அண்ணாமலை ஏன் மிஸ் செய்யப்பட்டார்? மூன்றாவது கேள்வி. அதிலிருந்து ஏன் அண்ணாமலை விடுதலை செய்யப்பட்டார், புறம் தள்ளப்பட்டார்?
சமீப காலமாக அண்ணாமலை மூத்த தலைவர்களால் ஒதுக்கப்படுகிறார்கள். வேண்டுமென்றே டெலிபரேட்டா அவரை பைக்காட் பண்றாங்க. இதற்கு என்ன காரணம்? இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கிறது. இதற்கு என்ன காரணம்? ஏன் இதெல்லாம் நீங்க செய்யணும்? குதிக்கிறார்கள் அவர்கள். அப்படி என்றால் 4 ஐந்தாவது காரணம், RSS முகமாக பேசும் கல்யாண ராமன் துறந்தால் வார்த்தைகள் கூவமாக மாறக்கூடிய ஒரு மோசமான அரசியல்வாதி, மத துவேஷத்தை கிளப்பும் கல்யாண ராமன் அண்ணாமலை சொத்து வாங்கி விட்டார், அண்ணாமலை மோசமான ஆள், நான் டெல்லிக்கு போறேன், அண்ணாமலையை பத்தி வெளியே தூக்கி வீசிடுவாங்கன்னு இன்னைக்கு காலையில பேட்டி கொடுத்திருக்கார் ஒரு சேனலுக்கு. இது எவ்வளவு பெரிய மோசமான செயல்பாடு. அண்ணாமலை சொத்து வாங்கி கொண்டார் 10,000 கோடி. அண்ணாமலை கர்நாடகாவில் பெரிய அளவுல பிசினஸ் செய்கிறார், அதுக்கிட்ட எங்கிட்ட ஆதாரம் இருக்குன்னு bjpயினுடைய முக்கிய தொடர்பாளர், RSS முகம் கல்யாண ராமன் இன்று காலை தன் பேட்டியிலே செலவு கொடுக்கிறார். பெங்களூரில் அவர் ரியல் எஸ்டேட் பண்றார், 2000 கோடியா. அதற்கு பணம் எங்க இருந்து வந்துச்சு? கோயம்புத்தூர்ல இத்தனாயிரம் கோடி சொத்து வாங்கினீங்களே, இதற்கு பணம் எங்க இருந்து வந்துச்சு? அண்ணாமலை நீ நல்லவன் இல்லை, மோசமான ஆள் அப்படின்னு இந்த திமுக பேச்சாளர்கள் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரி ஒரு கட்சிக்குள்ள இருந்து கொண்டு அண்ணாமலை விமர்சனம் செய்கிறார். மூத்த தலைவர்கள் யாரும் அண்ணாமலையை மதிப்பதில்லை, அது அவருக்கு தெரிஞ்சதான். அண்ணாமலை 3 முறை டெல்லியினுடைய அமித்ஷா அழைத்த போது செல்லவில்லை. இரண்டாவது CP ராதாகிருஷ்ணனுடைய பதவியேற்புக்கு செல்லவில்லை. மூன்றாவது BL Santhosh வந்து அழைத்து சென்றார் ECR ரோட்ல. நாலாவது கோவையில் அந்த வரவேற்பு குழுவில் முருகானந்தர் வானதி சீனிவாசன் இருந்தார், அண்ணாமலையுடைய பெயர் இல்லை. கல்யாணராமன் தொடர்ந்து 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 அவர் மூஞ்சில் காரி எச்சில் துப்புகிறார். கோடி எடுத்து. அப்போ ஒரு கட்சிக்குள்ள இருக்கிறவனா இன்னொரு கட்சிக்குள்ள இருக்கிற, அது திமுக காரன் சொன்னா பரவாயில்ல, admk காரன் சொன்னா பரவாயில்ல, ஏன் இவங்க சொல்றாங்க? மற்ற தலைவர்கள் அனைவரும் மௌனியாகி போயிருக்கிறார்கள். மூத்த தலைவர்கள் மன மகிழ்ச்சியில் இருக்கிறார்கள். இதுக்கிடையில டெல்லிக்கு அனுப்பப்பட்ட ஒரு ரிப்போர்ட்ல நமக்கு கிடைச்ச தகவலை டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுடைய tamil வெர்ஷன் இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறது. தமிழ்நாட்டுடைய சம்பவத்தை டைம்ஸ் உடைய tamil பதிப்பு. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா, அமித்ஷா இடத்துல சொல்லப்பட்டதான் அண்ணாமலையுடைய தன்னெழுச்சியான போக்கு, தன்னிச்சையான போக்கு. இதன் காரணமாக அண்ணாமலைக்கென ரசிகர் மன்றத்தை திருநெல்வேலியில் வைத்து விட்டார்கள். அண்ணாமலை தடுக்கல. பாயிண்ட் நம்பர் 1. இரண்டாவது, கோவையில் நொய்யல் ஆற்றங்கரையில் ஏராளமான இடங்களை வாங்கி கொண்டிருக்கிறார்.
மூன்றாவது, மூத்த தலைவர்களை அவர் கன்சிடரே பண்ணல. இது தமிழ்நாட்டு பாஜகவை தாண்டி வேறு ஒரு முகமாக அண்ணாமலைக்கு பற்றிய புகார் ரிப்போர்ட் டெல்லிக்கு போயிருக்கான். இதை டைம்ஸுடைய தமிழாக்க பதிவில் தனது வலைத்தள பக்கத்தில் தெளிவா போட்டிருக்காங்க. என்கிட்ட ஆதாரம் இருக்கு. அண்ணாமலை இவ்வளவு பிரச்சனைகளுக்கும் பின்பும் அண்ணாமலையினுடைய மூத்த தலைவர்கள் பலருடைய கோபத்திற்கும் சாபத்திற்கும் அவர் ஆகியிருக்கிறார். நிர்மலா சீதாராமன், தமிழ்நாட்டுடைய கல்யாணராமன், அதே போன்று குருமூர்த்தி அறிவுசார் தளத்திலிருந்து இன்னும் பல தலைவர்கள் அவரை விரும்பவில்லை. ரொம்ப எசகு பொசகா வயசுக்கு தக்கன நடக்கல, இது கட்சிக்கு அழகல்ல என்று சொல்லியதாகவும் டெல்லி அவரை ஓரங்கட்டித்தான் வைத்திருக்கிறது என்ற செய்தியும் நான் கற்பனையில சொல்லல தோழர்களே, ஒவ்வொரு செய்தியா ஆளத்தான் சொல்றேன். ஆனால் வெளிப்படையாக எதுவும் பேச மாட்டார்கள். பேசியவர் இவர்கள் தான். இப்ப அண்ணாமலை எடுக்கக்கூடிய முடிவுகள் என்ன, எடுக்கக்கூடிய காலங்கள் வந்திருக்கிறதா? அண்ணாமலை எடுக்கக்கூடிய தீர்க்கமான முடிவு அவருடைய எதிர்காலத்தை பிரதிபலிக்கிறதா? அவர் தொடர்ந்து தமிழ்நாட்டின் பல கட்சிகளுக்கிடையே அவர் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இயற்கையிலே அவருக்கென்று ஒரு குணம் உண்டு. நான் ஏற்கனவே கூட சொல்லியிருக்கேன், இந்த பள்ளப்பட்டி பகுதிகளெல்லாம் பிரச்சாரம் செய்கின்ற போது இஸ்லாமிய துவேஷமாக அவர் எப்போதும் பேசுவதில்லை. அவருக்கு அந்த பண்பு இல்லை. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய bjp காரங்கள்ட்டெல்லாம் அந்த மத துவேஷம் அதிகமாக இருக்காது, குறிப்பிட்டவர்களை தவிர. ஏனால் அவர்கள் இங்கே அப்படி வளரவில்லை. காலத்திற்கேற்றவாறு தங்கள் வயிற்றை கழுவிக்கொள்வதற்கு ஒவ்வொரு சித்தாந்தத்திலும் திமுகவிலும் அதிமுகவிலும் bjp யிலும் ஒவ்வொருவரும் இருப்பார்கள். ஆனால் அடிப்படையாக ஒரு தத்துவத்தை ஏற்றுக்கொண்டார்களா? இல்லையே. ஏற்கனவே திருநாவுக்கரசர் இருந்தார், அவர் முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்தவர். இன்றைக்கு கூட நயினார் நாகேந்திரன் இருக்கிறார், அவரும் முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்தவர். அண்ணாமலை இருக்கிறார், அவரும் அவர் வந்து கவுண்டர், வெள்ளாள கவுண்டர் சமூகத்தை சார்ந்தவர். இலக்கணேசன் இருந்தார், அவர் பிராமண சமூகத்தை சேர்ந்தவர். பொன் ராதாகிருஷ்ணன், டாக்டர் தமிழிசை இரண்டு பேரும் நாடார் சமூகத்தை சேர்ந்தவர். அருந்ததி சமூகத்தை சேர்ந்த எல் முருகன். அதற்கு முன்பு ஜனா கிருஷ்ணமூர்த்தி இருந்தார். நிறைய பேர் இருந்தாங்க. இதுல இயற்கையாகவே இந்த சனாதன தத்துவம், இந்த அடிப்படையான சித்தாந்த கூறு யாருக்கு இருந்தது, அது நீங்க தான் முடிவு செஞ்சுக்கிடணும். துணை பதவியில் இருப்பவர்கள், அடுத்தடுத்த பொறுப்புல இருப்பவர்களுக்கு அந்த மாதிரி இருக்கிறதா இல்லை. ஆனால் வடக்கத்திய பாலிசி வேற, அங்கே வெறுப்பு ஊட்டப்படுகிறது.
இங்கே வெறுப்பு ஊட்டப்படுவதில்லை. வெறுப்பு ஊட்டாலும் இங்கு நடக்காது. இங்கு சாதி துயில் கொண்டு ஆடுகிறது. வடநாட்டில் மதம் அதுக்கு மேலே ஆடுது. ஆகவே அண்ணாமலை மிக விரைவில் என்ன செய்வார் என்று தெரியாது. அவ்வளவுதான். வெளியேறுவான்லாம் நம்ம சொல்ல முடியாது, ஏறலாம். ஆனால் இவ்வளவு சூழலே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இவ்வளவு காயினுக்கு அப்புறமும் அண்ணாமலை என்ன செய்வார்னு அறிவு சார் தளத்தில் மாற்றுக்குரலுக்கு இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க புரிந்து கொள்ளுங்க. நன்றி.